இல்ல உங்களுடைய புகைப்படம் இருக்குல்ல உங்களுடைய புகைப்படம் எல்லாம் இருக்கு போன வருஷம் பிப்ரவரி ரெண்டாம் தேதி தமிழக வெற்றி கழகம் சொல்லி இக்கு போடாம தலைவர் அறிவிச்சார் அதை நம்ம பார்த்து ஒரு காணொலி போட்டோம் அதை பார்த்தவர்கள் அவருக்கு அனுப்பி இருக்கிறாங்க பிப்ரவரி பதினேழாம் தேதி என்ன பண்ணிருக்காரு தமிழக வெற்றி கழகம் இக்கு போட்டு தலைமை பண்ணிருச்சுல நம்ம பண்ணலாமா நம்ம கண்டிப்பா ஒற்று போட்டு போடலாம் அப்ப தமிழக வெற்றி இக்கு போடணும் வெற்றி கழகம் போடணும் மேல வந்து தமிழக வெற்றி இக்கு போட்டு வெற்றி கழகத்தின் தலைவர் போட்டுருக்கீ இல்ல இந்த தலைவர் இரு பாருங்க இரு சரியா என்ன எப்படி பெரிய இரு வரணுமா இரு வரமா எந்த இரு ஆஹ் கீழே வரணும்ல துணைக்கால் போட்டு புள்ளி வச்சா அது இரு கிடையாது துணைக்கால் போட்டு ஆஹ் அப்பா என்ன செய்யறோம் இந்த ராவ அப்ப இந்த ராவை வந்தாத்தா இது இருராக இருக்கும் அப்ப தலைவர் அப்படின்னு துணைக்கால் போட்டு கீழே இழுத்தாத்தா அது இருராக மாறும் அப்ப தலைவர் விஜய் அண்ணா அவர்களுக்கு பிறந்த நாள் விழாவிலை முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்வு போட்டிருக்காங்க மிக சிறப்பாக அற்புதமாக அமைச்சிருக்கீங்க அடுத்த முறை நீ என்ன செய்யணும் அப்படின்னா நல்ல எந்த எந்த காட்டலுங்கிற அவசியம் கிடையாது தமிழாய்ந்த புலவர்கள் தமிழறிஞர்கள்லாம் இருப்பாங்க தமிழ் ஆசிரியர்கள்லாம் இங்கே படிச்சிருப்பீங்க அவர்கிட்ட கொண்டு இதை காக்கணும் ஐயா இது சரியா இருக்கா குலையாக இருக்கா தப்பாக இருக்கா இது சரியாக இருக்கா இதை கொஞ்சம் திருத்தி கொடுக்குன்னு சொன்னால் அவர் அழகாக திருத்தி கொடுத்துருவார் சரிங்களா இதை உங்களுடைய பிள்ளைகளே பார்க்கறான்னு வச்சுக்கேன் நடக்கும்ல அப்ப தமிழக வெற்றிகப்படாது எழுதுவாங்க ஏன்னா பிளக்ஸ்ல வந்து இந்த மாதிரி இருக்கு பதாகையில் இந்த இருக்கு அப்படின்னு என்ன செய்வாங்க ஆமா அப்ப அந்த மாதிரி என்ன செய்யணும் இங்கே சரியான முறையில் பாதுகாக்கிறது தமிழை பாதுகாக்கிறது சரிங்களா தமிழை பாதுகாப்பு வாய்ப்பை நீங்க உருவாக்கிட்டீங்கன்னா இந்த கட்சி மென்மேலும் வளரும் தமிழுக்காக எப்படி மற்ற கட்சிகள் பாடுபடுகின்றவோ அதனை போல இந்த கட்சியும் பாடுபடும் என்ற நம்பிக்கை இருக்கிறது எனக்கு எந்த கட்சியும் கிடையாது ஆளு கட்சியாக இருந்தாலும் சரி ஆதரவு பெற்ற கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் சரி எனக்கு தேவை தமிழ்தான் தேவை தமிழ் தானே அப்ப தமிழை ஒரு அமைப்புக்கு கொண்டு போயிட்டோம்னா அது மிகச்சிறந்ததாக இருக்குது காலகட்டங்களில் இந்த மாதிரியான தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன் நன்றி நீங்க இந்த கூட்டோட வந்தீங்க அதுவே எனக்கு ரொம்ப சிறப்பா இருக்குது ஏன்னா பெரும்பாலும் வந்துட மாட்டாங்க ஆனா உங்களை தைரியமா நீங்க வந்திருக்கீங்க யாருக்கா வந்திருக்கீங்க எனக்காக இல்லை தமிழுக்காக வந்திருக்கீங்க சரிங்களா வாழ்த்துக்கலையா நன்றி வாழ்த்துக்கள்